மறைந்த தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்தின் 72ஆம் பிறந்தநாளை ஒட்டி அவரது முழு உருவச் சிலையை தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் திறந்து வைத்துள்ளார். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயலானி தரக்கூடிய கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் ஜெயலானி. மறைந்தும் மறையாமல் மக்கள் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கேப்டனுடைய பிறந்தநாள் இன்று அவருடைய முழு உருவச் சிலை திறக்கப்பட்டிருக்கு. இது குறித்து அங்கு கூடியிருக்கக்கூடிய ரசிகர்களுடைய மன மகிழ்ச்சி என விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக இருந்த கேப்டன் விஜயகாந்த் தமிழகத்தின் முக்கிய அரசியல்வாதியாக பார்க்கப்பட்டார். குறிப்பாக தமிழக அரசியல் களத்தில் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வந்தார். அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு பல்வேறு மக்கள் நல திட்டங்களையும் தொடர்ந்து வழங்கி வந்தார். குறிப்பாக அவரை பார்க்க செல்பவர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று கட்டளையிடும் அளவிற்கு தொடர்ந்து உணவு வழங்கிய ராஜா என்பது போன்று தொடர்ந்து அவர்களது தொண்டர்களால் போற்றக்கூடியவர். இந்த நிலையில் அவர் மறைந்த நிலையில் தற்போது அவரது திருவுருவ சிலை என்பது தேமுதிகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்று திறந்து வைத்திருக்கிறார். குறிப்பாக 72வது பிறந்த நாளான இன்று அவர் மறைந்து அவர் செலிப்ரேட் பண்ணக்கூடிய முதல் பிறந்த நாளாக இருப்பதன் காரணமாக தற்போது தமிழகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் தற்போது தேமுதிகவின் தலைமை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அவரது நினைவிடத்திற்கு வருகை தந்து அவரது நினைவிடத்தில் மலரஞ்சலி செல்லக்கூடிய காட்சிகளும் அதே போன்று அவருக்கு வாழ்த்தக்கூடிய காட்சிகளும் தொடர்ந்து அரங்கேறுகிறது. குறிப்பாக அந்த நினைவிடத்திற்கு அருகிலேயே அவருக்காக மொட்டை எடுப்பது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளிலும் தொண்டர்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் தான் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் முதலாக இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை கழகத்தை இன்று முதலாக கேப்டன் ஆலயம் என்பது போன்று அழைக்கப்படும் என்பது போன்று தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தற்போது அது தொடர்பாக தேமுதிகவின் கழக கொடியை ஏற்றி வைத்து நேரடியாக விஜயகாந்தி நினைவிடத்திற்கு சென்று அங்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி சிறப்பு பூஜைகள், சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விஜயகாந்தி நினைவாக தற்போது 72வது பிறந்த நாளில் அவரது முழு உருவ சிலையினை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திறந்து வைத்தார்கள். சிலையை திறந்து வைத்த உடனே அங்கிருந்த தமிழகம் முழுவதிலும் இருந்து பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக வருகை தந்த தொண்டர்கள் உற்சாகம் அடைந்தனர். தொடர்ந்து கேப்டனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்பது போன்று கோஷங்களையும் எழுப்பி தங்களது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தினர். கேப்டன் மறைந்தாலும் தங்களது உள்ளத்தில் தொடர்ந்து வாழ்ந்து வருகிறார். இந்த நிலையில் தற்போது அவரது திருவுருவச் சிலை அவரது நினைவிடத்திற்கு அருகாமையிலேயே திறந்து வைக்கப்பட்டிருப்பது தங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதாகும். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் முதலாக தேமுதிகவின் தலைமை கழகத்தை கேப்டன் ஆலயம் என அழைக்க வேண்டும் என்பது போன்று தற்போது தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருப்பது தொண்டர்கள் மத்தியில் மேலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சூர்யா.
திரு விஜயகாந்த் அவர்களின் முழு உருவ சிலை திறப்பு குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி.